ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
ஆனா பொண்ணு வந்து சூசைட் அட்டெண்ட் பண்ணிட்டா. அவங்க மாமனார், மாமியார் வீட்ல இருக்கும்போது. ஸோ ஒரு வயிறு வலியில தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது வந்து, அது எந்த அளவுக்கு அது உண்மையா இருக்கும்?
இப்ப தோணுது.
இருக்கு.
ஓ!
ஆமா.
வை எல்லா வயிறு வலியுமே வந்து உண்மையான வயிறு வலி கிடையாது அப்படிங்கிறது இப்ப தோணுது.
தோணுது. <chuckles> இருக்கு. ஆமா.
அ.
அப் வீட்டுக்கு வந்தாலே வந்து ஒரு ரெண்டு நாள், மூணு நாள் தான் இருப்பா. அதுக்குள்ள வந்து அவங்க மாமியார் வீட்லருந்து ஃபோன் வந்துரும். "ஐயோ! நீங்க பொண்ண அனுப்பிவிட்டுருங்க. எங்களுக்கு அவ இல்லாம வீடே ஏதோ மாரி இருக்கு. அவ சமைச்சா தான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் புடிக்குது. அவ அவ்ளோ நல்லா சமைக்கிறா."
இவ்ளோ பாசமா.
ம் சொல்லுவாங்க. இவளுமே "இல்ல இல்லம்மா நான் போலேன்னா சரிப்பட்டு வராதும்மா" அப்படி சொல்லிட்டு பொண்ணும் போயிருவா. லவ் மேரேஜ் பண்ணி வந்து வீட்ல மத்த மருமகள்கள்லாம் ரொம்ப வசதியா இருக்கிறனால, கல்யாணத்துக்கு அந்த வீட்டுக்கு போகும்போது நகை இல்லாம போக்கூடாது. வீட்ல அவ்வளோ வசதி இல்ல. டூப்ளிகேட்டா கவரிங் நகைகள ஜுவல் செஞ்சு, தங்க மாதிரி அ வீட்ல போட்ட மாரி தங்க மாதிரி காமிச்சிருக்காங்க இந்த பொண்ணு.
ஜுவல்ல. ம், ம், ம்.
இதுக்கு அந்த பையனும் உடந்தை. தொடர்ந்து வந்து டார்ச்சர். எப்படின்னா, அ நார்மலா அந்த பொண்ணு ஒரு பகல்ல ஒரு அரை மணி நேரம் உடம்பு முடியலன்னு கூட படுக்க முடியாது. கம்ஃபர்டபுளா இருக்கும்னு சொல்லிட்டு கதவ லாக் பண்ணி கூட அந்த பொண்ணு தூங்க முடியாதாம். கதவ திறந்து தான் வச்சிருக்கணும். கதவ லாக் பண்ணா கூட, "ஏன் கதவ லாக் பண்ற?" அப்படின்னு. எல்லாத்துக்கும் சமைச்சு வச்சுட்டு சாப்பிடலான்னு போம்போது அங்க சாப்பாடு இருக்காதாம். கம்மியா இருக்குமாம் சாப்பாடு. அதோட வந்து குழந்தை மூணு வருஷமாயும் குழந்தை இல்ல சொல்லிட்டு அது ஒரு டார்ச்சர்.
கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் detective yasmin அவங்க கிட்ட இப்ப சமீபத்துல பார்த்தா வரதட்சணை கொடுமை அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் இறந்து போயிருக்காங்க. வரதட்சணை கொடுமை மட்டும் கிடையாது, கணவனால் துன்புறுத்தப்பட்டு, மாமனார் மாமியாரால் துன்புறுத்தப்பட்டு, பணத்தா பண பணத்தினால நிறைய பிரச்சனை வந்து அவங்க இறந்து போறாங்க. அதுல சில சில அவங்க கிட்ட வந்த கேசஸை பத்தின டீட்டெயில்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நிறைய தகவல்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக கொடுத்துட்ருக்கோம். ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா நிறைய விஷயங்களை கவனிங்க. அவங்க அமைதியாக இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், ஹாப்பியாக இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்னு ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதில் சில விஷயங்கள், சில பெண்கள் வந்துட்டு காதல் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அதில் சஸ்டெயின் பண்ண முடியாமல் நிறைய காரணங்களால ஒரு ஓரளவு தூரம் கொண்டு போயிட்டு தற்கொலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து நின்றுடுறாங்க. அதுக்கு காரணங்கள் என்னவா இருக்கும்? உங்ககிட்ட நிறைய கேசஸ் வந்திருக்கும், அதுல ஏதாவது ஒண்ணு மக்களுக்கு சொல்லுங்களேன்.
ஒரு கேஸ் ரீசென்ட்டா பார்த்ததுல, ம் பேரண்ட்ஸ் வந்து என்கிட்ட கேஸ் குடுத்தாங்க. ஏன்னா பொண்ணு வந்து சூசைட் அட்டெண்ட் பண்ணிட்டா. அவங்க மாமனார், மாமியார் வீட்ல இருக்கும்போது.
அ நாங்க ரொம்ப பதறி அடிச்சு போனோம். நல்ல வேள பொழச்சிட்டா. ஒண்ணும் ஆகல அவளுக்கு. அ இப்ப கூடி ஐசியூல தான் இருக்கா. நீங்க வந்து எங்களுக்கு வந்து டவுட்டா இருக்கு. நாங்க வந்து என்ன ஏதுன்னு சொல்லி போய் கேட்டோம். பொண்ணுட்ட கேட்டோம். கேட்டதுக்கு, "இல்ல எனக்கு ரொம்ப பயங்கரமான வயிறு வலி வந்துச்சு. என்னால வயிறு வலி தாங்க முடியல. அதனால நான் வந்து மருந்து குடிச்சுட்டேன்." அப்படிங்கிற மாரி சொல்றா. பட் எங்களுக்கு இது வந்து சந்தேகமா இருக்கு.
இல்ல ஒரு ஒரு டைம்ல சொல்லுவாங்க, வயித்து வலினால தூக்கு போட்டுட்டான், வயித்து வலினால மாத்திரை தூக்க மாத்திரையை சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா. ம்.
வயிறு வலியவே மையமா வச்சு இறந்து போனதுக்கு காரணங்கள் சொல்லுவாங்க. மாமியார் நிறைய மருமகள்கள் இறந்து போனது கூட வயிற்று வலி அதனால அந்த பிள்ளை செத்து போயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. நானுமே வந்து என்னோட அ சின்ன வயசுல நெறைய கேள்விப்பட்டுருக்கேன்.
ம்.
நெறையா அப்போலாம் பேப்பர்ல தானே பார்ப்போம். இந்த மாரி ஒண்ணு யூடியூப் அதெல்லாம் வராதப்போ, ன் நெறைய பேப்பர் திறந்தாலே வந்து வயிறு வலினால வந்து மருந்து குடிச்சு தற்கொலை அப்படி சொல்லிட்டு.
ஆ, ஆ. ம்.
ஸோ அந்த மாரி எனக்கு இவங்க வந்து சொல்லும்போதுமே எனக்கு அந்த பழைய இதுதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஸோ ஒரு வயிறு வலியில தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது வந்து, அது எந்த அளவுக்கு அது உண்மையா இருக்கும்.
கண்டிப்பா.
அ சிலது உண்மையாவும் இருக்கலாம். பட் அது அது காரணமா வச்சே வந்து உ- உண்மையா ஏதோ ஒரு சூசைட் பண்றதுக்கு அந்த பொண்ணு தள்ளப்பட்டுருக்கலாம். என்ன வேணாலும் ஆயிருக்கலாம்ல. அது கொலையா இருந்திருக்கலாம். இப்படி ஒரு கதைய கட்டிவுட்டு எத்தனை இது மறைக்கப்பட்டதோ அப்படிங்கிற மாரி தோணும் எனக்கு.
இப்ப தோணுது. ஓ!
ஆமா தோணுது.
வ- எல்லா வயிறு வலியுமே வந்து உண்மையான வயிறு வலி கிடையாது அப்படிங்கிறது இப்ப தோணுது.
<chuckles> இருக்கு. ஆமா.
அ.
அப்ப அவங்க வந்து அது எங்களுக்கு வந்து ரொம்ப டவுட்டா இருக்கு. ஏன்னா நாங்க வந்து ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் தான். பொண்ணு லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டா. லவ் மேரேஜ் பண்ணி மூணு வருஷம் ஆச்சு. குழந்தை இல்ல.
ம்.
ம் மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டுருக்காருன்னா, மாப்பிள்ளை வந்து வெளியூர்ல போய் அப்பப்போ சீசன் பிசினஸ் மாரி பண்ணுவாரு. பெரிய ரொம்ப பெரிய ஃபேமிலி பொண்ணு கல்யாணம் பண்ணி குடுத்தது. அ பட் எங்கள விட அவங்க ஸ்டேட்டஸ்ல கொஞ்சம் அதிகம் தான். அ பையன் வந்து கடைசி பையன். அ இதுக்கு முன்னாடி இருக்கிற பசங்க, அக்கா, தங்கச்சி எல்லாம் கூட பிறந்தவங்க. அவங்களுக்கு அக்கா, தங்கச்சி இருக்காங்க. அ சாரி தங்கச்சி இல்ல அக்கா. அக்கா இருக்காங்க. அண்ணன், தம்பி எல்லாருமே இருக்காங்க. அண்ணன் இருக்காங்க, தம்பி இல்ல. இவரு வந்து லாஸ்ட் பையன் அப்படிங்கிறதுனால வந்து முன்னாடி இருந்தவங்கள ரெண்டு அண்ணா, ரெண்டு அக்கா நெனைக்கிறேன். எனக்கு அது கரெக்ட்டா ஞாபகம் இல்ல. அ எல்லாருக்குமே வந்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி குடுத்துருக்காங்க.
சரி.
பொண்ணுங்களுக்கும் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி குடுத்துருக்காங்க.
ம்.
அ பசங்களுக்கு வீட்டுக்கு வந்த மருமகளுமே வந்து நல்ல வசதியான இடத்துலருந்து தான் வந்திருக்காங்க. அதனால நம்மளுக்கு ஒத்து வராது. நாளைக்கு எப்படி இருந்தாலுமே உனக்கு அது ஒரு பிரச்சனையா மாறும் அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தா, பொண்ணு இல்ல முடியவே முடியாது அப்படி சொல்லிட்டு, அவங்க வீட்லருந்தே வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து கேட்டாங்க.
ம்.
பொண்ணு கேட்டு கல்யாணமும் நாங்க பண்ணி வச்சுட்டோம். வீட்டுக்கு வந்தாலே வந்து ஒரு ரெண்டு நாள், மூணு நாள் தான் இருப்பா. அதுக்குள்ள வந்து அவங்க மாமியார் வீட்லருந்து ஃபோன் வந்துரும். "ஐயோ! நீங்க பொண்ண அனுப்பிவிட்டுருங்க. எங்களுக்கு அவ இல்லாம வீடே ஏதோ மாரி இருக்கு. ரொம்ப யாருமே இல்லாத மாரி இருக்கு. அவ இருந்தா தான் வீடு கலகலன்னு இருக்கு. அவ சமைச்சா தான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் புடிக்குது. அவ அவ்வளோ நல்லா சமைக்கிறா."
ஸோ இவ்ளோ பாசமா.
ம்.
ம்.
அப்படிங்கிற மாரி சொல்லுவாங்க. இவளுமே இல்ல இல்லம்மா நான் போலேன்னா சரிப்பட்டு வராதும்மா அப்படி சொல்லிட்டு பொண்ணும் போயிருவா. அப்போ பரவாயில்ல லவ் மேரேஜ் பண்ணாலுமே வந்து அவங்க வீட்ல நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்க நெனச்சோம். அ ஆனா இப்போ சூசைட் பண்ணியிருக்கா, வயிறு வலின்னு சொல்றா. அவளுக்கு வந்து வீட்ல இருந்தப்போ அந்த மாரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தா கூட எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ம் வயிறு வலி வர்றது, அந்த பீரியட்ஸ் டைம்ல ஒருத்தருக்கு பயங்கர தாங்க முடியாத வயிறு வலி வரும் இல்லையா?
ஆமா, ஆமா.
ஸோ அது கூட சில பேருக்கு தாங்கிக்க முடியாது. அந்த மாரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சான்னு கேட்டாலும், அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல. இது புதுசா இருக்கு. இல்ல கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறமாவது ம எனக்கு இந்த மாரி வயிறு வலிக்குது அப்படி ஏதாச்சும் சொல்லியிருக்கணும் இருந்தா. அப்படின்னா ஒரு நாளும் சொன்னதில்ல. புதுசா திடீர்னு ஒரு வயிறு வலி வந்துச்சு, அது தாங்க முடியாம மருந்து குடிச்சேங்கிறது வந்து எங்களுக்கு சந்தேகமா இருக்குங்க. பொண்ணு என்ன கேட்டாலும் அதுதான். இல்ல எனக்கு வயிறு வலிச்சது அதனால குடிச்சேன். அப்படிதான் சொல்றா. ஆ அவங்க மாமியார், மாமனார்ட்ட கேட்டாலுமே எல்லாருமே நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாரி பண்ணிட்டா அப்படிங்கிற மாரி தான் சொல்றாங்க. எங்களுக்கு இது ஏதோ டவுட் இருக்கு. இப்போ பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கா. அ நார்மல் வார்டுக்கு வந்துருவா. நீங்க ஏதாச்சும் என்கொயரி பண்ண முடியுமா? அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து நார்மலா வந்து அ போலீஸ் மாரி நெனச்சுட்டாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு தெரியல. ட டிடெக்டிவ்னா என்ன வொர்க் அப்படிங்கிறது தெரியல. நம்ம சீக்ரெட்டா பார்ப்போம். அதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. நம்ம போய் சும்மா ஒரு என்கொயரி மாரி பண்ணுவோம். ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் குடுக்க வேண்டாம். இவங்கள்ட்ட குடுத்தா வந்து இவங்க வந்து பொண்ணுட்ட பேசி அது என்ன ஏதுன்னு சொல்லி வாங்கிருவாங்க அப்படின்னு நெனச்சுட்டாங்க. அவங்களுக்கு அது கரெக்டான ஒரு புரிதல் இல்ல. அப்ப நாங்க சொன்னோம், இல்லம்மா எங்களோட வொர்க் வந்து சீக்ரெட்டா பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது தான். அ போய் நாங்க போய் டைரக்ட்டா வந்து ஒரு ஃபேமிலியா இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட போய் எல்லாத்துக்கு முன்னாடி அப்படியெல்லாம் போய் என்கொயரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொன்னோம்.
கண்டிப்பா.
அ அப்போ சரி அப்போ நீங்க தெரியாம கண்டுபிடிப்பீங்கன்னா, எங்களுக்கு தேவை வந்து அந்த பொண்ணு எப்படி இருக்கா அந்த வீட்ல? அது எங்க ஏதாவது பிரச்சனை ஆச்சா? என்ன ஏதுன்னு எங்களுக்கு கண்டுபிடிச்சு குடுங்க. அதுதான் வேணும் அப்படின்னாங்க. சரி கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம் தான். ஏன்னா இந்த மாரி அ அதான் நான் சொன்ன மாரி சில கேஸ்ல வந்து நம்ம ஃபாலோ பண்ணி போய் பார்க்கறதுல ஒரு ரிஸ்க் இருக்குன்னா, சிலது நம்ம வெளிய நம்ம அவங்க எங்க போறாங்க, என்ன பண்றாங்கன்னே தெரியாது. வெளியவே வரமாட்டாங்க. இந்த மாரி லேடீஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க அப்படிங்கும்போது என்னன்னே தெரியாது. ஒரு அஃபேர் மாரி கேஸ் எல்லாம் கூடி கொஞ்சம் ஈஸியா பார்த்துரலாம். அ இப்போ இது வந்து அவ ஒரு மர்மம். அது அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம எடுக்கணும். அது வந்து எங்களுக்கு ரொம்ப பயங்கர சேலஞ்சிங்கா இருக்கும். அப்போ சரி சொல்லி இதுக்கு ஒரு பிளான் பண்ணோம். அந்த பொண்ணோட நடவடிக்கை ஆஸ் யூசுவல் எப்பவும் மாரி எல்லா கேஸுமே வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் வந்து அதை எங்களுக்கு கூர்ந்து கவனிக்கிறதுக்கு வேணும். டைம் வேணும்.
வாட்ச் பண்ணணும் என்ன மேம்? ஃபுல்லா வாட்ச் பண்ணுவீங்க.
ஆமா.
ஆ.
கண்டிப்பா. என்ன என்ன நடக்குதுன்னு பார்த்தா தானே அவங்க அட்லீஸ்ட் அவங்க வெளிய வரணும், போகணும். ஏதாச்சும் ஒண்ணு பார்த்தா தானே அவங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் என்ன? எங்க தப்பு நடந்திருக்கும்? வெளிய ஒண்ணுமே இல்ல அப்படின்னா, இப்போ வீட்டுக்குள்ள தான் நடந்திருக்கும். அந்த வீட்டுக்குள்ள என்ன நடந்திருக்கிறதுக்குமே வந்து எல்லா கேஸுமே வந்து வீட்டுக்குள்ள நடக்கிறது எல்லாமே கண்டுபிடிச்சிட முடியாது. சிலது நம்ம முயற்சி பண்ணும்போது நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த கேஸ் அப்படிதான் நாங்க எடுத்து பார்க்க ஆரம்பிச்சோம். அந்த பொண்ணு தொடர்ந்து ஒரு சின்ன ஒரு கருவேப்பிலை வாங்கணும்னா கூட இந்த பொண்ணு தான் வரா. அது ஒரு பெரிய ஃபேமிலி.
கடைக்கு. ஆ.
ஆனா, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வாங்குறதுக்கு எதுக்குனாலும் ஒரு காய்கறி வாங்குறது, அங்க அவங்க வீட்ல அவ்வளோ ஆம்பளைகள் இருந்தாலும் வேற அ ரெண்டு மருமக இந்த பொண்ணுக்கு முன்னாடி ரெண்டு மருமக இருந்தாலுமே, இந்த பொண்ணு தான் வெளி கடைக்கு வர்றது, போறது. எப்பவுமே ஒரு பரபரப்பா அந்த வேலை வீட்டு வேலை செய்ற இது வந்து நாங்க கவனிக்கும்போது, ஆமா இந்த பொண்ணு தான் இருக்கா.
இந்த பொண்ணு தான்.
மத்தவங்க எல்லாருமே ஜாலியா வந்து ஃபேமிலியா அ வெளிய போறாங்க, வராங்க. அவங்க அ பையனோட அக்கா அவங்கலாம் ஃபேமிலியெல்லாம் வராங்க, போறாங்க. எல்லாருமே ஜாலியா இருக்காங்க. ஆனா இந்த பொண்ணு வந்து அவங்க ஹஸ்பண்ட் கூட ஜாலியா போறதோ, வரதோ இல்ல. ஏன்னா இவர் அவர் ஊர்லயே இல்ல. ரொம்ப ரேரா தான் வருவார் போல இருக்கு. நாங்க பார்த்த டைம்ல இல்ல. இந்த பொண்ணு இந்த சூசைட் அட்டெம்ப்ட் பண்ணும்போது கூட அவர் இல்ல, கூட இல்ல.
ஓகே.
அவர் வந்து ஊர்ல இருந்திருப்பார் போல இருக்கு. ஸோ இப்போ எங்களுக்கு இந்த இடத்துல ஏதோ ஒண்ணு, ஏன்னா இந்த பொண்ணே இப்படி இருக்கு. ஆனா இந்த பொண்ணு அப்படி ஒரு கஷ்டப்படுதுன்னா சொல்லியிருக்கணும்ல. இப்போ ஏதோ ஒரு சம்திங் ராங் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்போ சரி, அப்போ இந்த பொண்ணுகிட்ட தான் நம்ம வந்து, ஏன்னா இந்த பொண்ணு யார்கிட்டயும் பேசுறது, பழகுறதும் அப்படி இல்லை, அதுக்கு நேரமும் இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட. ஸோ தொடர்ந்து வர அந்த பொண்ணு வந்து எங்கெல்லாம் வராங்கன்னா, மார்க்கெட் வராங்க, மளிகை கடைக்கு வராங்க, இந்த மாதிரி இடங்களுக்கு, இந்த மட்டன் கடையிலேருந்து எல்லாமே இந்த பொண்ணு தான் வராங்க.
ம், ம்.
ஸோ இதை பார்த்தோம். இப்போ இதில் ஏதாச்சும் ஒரு பாயிண்டில் இந்த பொண்ணு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து மார்க்கெட்டுக்கு வரும்போது அதில் நாங்கள் ஒரு பொண்ணை செட் பண்ணி அந்த பொண்ணு கூட பழக வச்சோம்.
ம்.
பழகி பேசி ஒரு ஃப்ரெண்ட்லி ஆகும்போது, ஏன்னா ஒரு நார்மலாக ஒரு நெய்பரே இருக்கட்டுமே, நம்ம கொஞ்சம் பேசி பழகணும் அப்படின்னா ஒரு நம்பிக்கை நம்ம மேலே வந்துருச்சுன்னா அவங்க எல்லா ஃபேமிலி கதையும் சொல்லுவாங்க.
கண்டிப்பா. ம், ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு பழக வச்சு அந் விசாரித்ததில் தான் தெரிஞ்சிச்சு அந்த பொண்ணு வந்து லவ் மேரேஜ் பண்ண விஷயம். லவ் மேரேஜ் பண்ணி வந்து வீட்டில் மற்ற மருமகள்களை ரொம்ப வசதியாக இருக்கிறனால கல்யாணத்துக்கு அந்த வீட்டுக்கு போகும்போது நகை இல்லாமல் போகக்கூடாது, வீட்டில் அவ்வளோ வசதி இல்லை, டூப்ளிகேட்டாக கவரிங் நகைகளை ஜுவல் செஞ்சு தங்க மாதிரி வீட்டில் போட்ட மாதிரி தங்க மாதிரி காமிச்சிருக்காங்க இந்த பொண்ணு.
ஜுவல்லர். ம், ம், ம்.
இதுக்கு அந்த பையனும் உடந்தை, மாப்பிள்ளை பையனும்.
ஸோ அந்த பையனுக்கும் தெரியும். ஓகே.
ஸோ ஓகே, அது ஒன்றும் தப்பு இல்லைங்கிற மாதிரி தோணுனாலும், ஏன்னா அவங்க சும்மா ஒரு இவ உங்களுக்கு இதுதானே, இது இதில் வச்சு தானே மதிப்பீங்க அப்படிங்கிறதுனால அந்த பொண்ணு ஒரு கவரிங் பண்ணாலும் இது ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்க வீட்டில் தெரிய வருது, மாமியார் வீட்டில்.
ம். கண்டிப்பா.
ஸோ ஒரு மாமியார் வீட்டில் வந்து தொடர்ந்து வந்து டார்ச்சர். எப்படின்னா நார்மலாக அந்த பொண்ணு ஒரு பகலில் ஒரு அரை மணி நேரம் உடம்பு முடியலன்னு கூட படுக்க முடியாது. ஹஸ்பண்ட் ஊரில் இருக்கார் அப்படிங்கிறதுனால வீட்டில் மற்ற பசங்க, அண்ணங்க, மற்றவங்கெல்லாம் வராங்க, பொண்ணோட மாப்பிள்ளைங்கெல்லாம் வராங்க அப்படிங்கிறனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு கதவை லாக் பண்ணி கூட அந்த பொண்ணு தூங்க முடியாதாம். கதவை திறந்து தான் வச்சுருக்கணும்.
ம், ம்.
கதவை லாக் பண்ணால் கூட ஏன் கதவை லாக் பண்ணுற அப்படின்னு. எல்லாத்துக்கும் சமைச்சு வச்சுட்டு சாப்பிட்லான்னு போகும்போது அங்கே சாப்பாடு இருக்காதாம், கம்மியாக இருக்குமா சாப்பாடு. அதோடு வந்து குழந்தை மூணு வருஷமாயும் குழந்தை இல்லை சொல்லிட்டு அது ஒரு டார்ச்சர். ஹஸ்பண்டோட சம்பாத்தியம் அவ்வளோவா இல்லைங்கிறனால எல்லா பக்கமுமே வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு விதமான ஒரு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. வீட்டில் வந்து பிடிவாதம் பிடிச்சி இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணனால வீட்லேயும் போய் சொல்ல முடியாது. சொன்ன நாங்கள் சொன்னோம்ல, ஏன்னா இந்த மாதிரி நிறைய பொண்ணுங்க இருக்காங்க.
கண்டிப்பா.
வீட்ல நம்ம போய் நம்ம தானே நம்ம எடுத்த முடிவு தானே, நம்ம போய் சொன்னோம்னா நம்ம என்ன நம்ம வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டே வந்து அத அத தாங்கிக்க முடியாம இந்த மாரி தப்பான முடிவெடுக்கிற நெறைய பெண்கள பார்த்துருக்கோம். ஸோ அதில இந்த பொண்ணும் ஒண்ணு. அப்ப அந்த பொண்ணு ஃபுல் ஸ்டோரி இதெல்லாம் அப்படி பேசும்போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் இந்த மாரி வீட்ல நடந்துச்சு. இப்படி இன்னைக்கு எங்க மாமியார் இப்படி சொன்னாங்க, எங்க நாத்தனார் அப்படி சொன்னாங்க. அ என்னை இந்த மாரி இது பண்ணி பேசினாங்க. எனக்கு ஒரு ஸ்டேஜில தாங்க முடியாம நான் சூசைடு ஒரு அ டூ, த்ரீ வீக்ஸ் முன்னாடி தான் சூசைட் கூட அட்டெம்ப்ட் பண்ணிட்டேன் நானு. அப்படிங்கிற மாரி அந்த பொண்ணுகிட்ட பேசி, மொத்தத்தில அந்த பொண்ணு அந்த வீட்ல ஹேப்பியா இல்ல. அவங்க பண்ற டார்ச்சர் தாங்க முடியாம அந்த பொண்ணு இந்த பிரச்சனை இந்த முடிவு எடுத்திருக்காங்கங்கிறது தெரிய வந்துச்சு.
ஸோ இதில் ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா இடத்துலையுமே பணம், நகை இதில் தான் வந்து நிற்கிது. பணம் இருந்தால் மருமகள் உன்னை நான் மதிப்பேன், நகை இருந்தால் மருமகள் நான் உன்னை மதிப்பேன், இல்லைன்னா மதிக்க மாட்டேன்.
ஆமா. ம். இல்லைன்னா மதிக்க மாட்டேன், வேலைக்காரியா மட்டும் வச்சுக்கிறதும் இல்லாம, டார்ச்சரும் வேற. அது அத வந்து அவங்களோட ஒரு வீக்னஸ் மாரி காமிக்கிறாங்க. நீ நகையெல்லாம் இல்லாம தானே வந்த. அப்போ ஒ அத்தன பேர் இருக்கிற வீட்ல வந்து இந்த ஒரு பொண்ணு மட்டும் வேலை செய்றது, எல்லாமே வேலை வாங்கும்போது, சரி நம்ம வெளிய காமிச்சுக்க வேண்டாம். அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே இருப்போம், இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இருந்திருக்காங்க. ம்.
கண்டிப்பாக நம்ம காணொலி மூலமாக நிறைய பேருக்கு வந்து யோசிக்க வைக்கும். நம்ம பொண்ணுக்கு என்ன அங்கே நடக்குது, நம்ம எவ்வளோ அலர்ட்டாக இருக்கணும், எல்லாத்தையும் எப்படி தெரிஞ்சுக்கணும். லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, பணம், நகை அது வந்து ஒரு முக்கியமே கிடையாது. அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டுமே போதும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.